வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. ஆசியாவின் அழகிய முத்தா கருதப்படும் இலங்கைய இன்னைக்கு உலகமே ஒரு சபிக்கப்பட்ட தேசமா பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒண்ணு ஒன்னா சொல்றேன், நல்லா கவனிங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரு மிகப்பெரிய பஞ்சத்துல இலங்கை வறண்டு போச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் குண்டு வெடிப்பு. இந்த கட்டத்துல இருந்து இலங்கையுடைய பொருளாதாரம் வீழத் தொடங்கிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா தாக்குதல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கரைபடிந்த ஆட்சியாளர்களால் வரலாறு காணாத பஞ்சம், பொருளாதார வீழ்ச்சி. இப்படி எல்லாத்துல இருந்தும் மீண்டு வரலாம்னு யோசிக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெரும் வெள்ளம். புள்ளி விவரப்படி பார்த்தா இப்போ ஏற்பட்ட இயற்கை சீற்றம் இலங்கைய பத்திலிருந்து பதினஞ்சு வருடம் பின்னோக்கி தள்ளிட்டு போயிடுச்சு. மீண்டும் முயன்று பழைய நிலைக்கு வர பதினஞ்சு வருட காலமாவது ஆகும்னு எக்ஸ்பர்ட்ஸ் சொல்றாங்க. இப்படி மேலும் மேலும் நடக்கிற தொடர் நிகழ்வுகள் ஏதோ ஒரு விஷயத்த மறைமுகமா சொல்ல வர்ற மாதிரி தான் இருக்கு. இலங்கை தன்னுடைய முடிவை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கா. இந்த மொத்த தீவும் ஒரு சபிக்கப்பட்ட தீவா உருமாறிக்கிட்டு வருதா? இரண்டு கடல்கோள்களை சந்தித்த பிறகும் குமரி கண்டம் எனும் மர்ம தேசம் விட்டு சென்ற ஒரே நிலப்பரப்பு இந்த இலங்கை தீவு. இந்த கடைசி நிலப்பரப்பு அந்த மூன்றாவது கடல்கோளை எதிர்பார்த்து காத்திருக்கிறதோ? இலங்கையின் எதிர்காலம்தான் என்ன? இந்த மர்ம கேள்விக்கான விடையை தேடித்தான் இந்த பதிவில் நாம் பயணிக்கப் போகிறோம். வீடியோவோட இறுதியில நாஸ்ட்ரடாமஸுடைய ப்ரெடிக்ஷன் எந்த அளவுக்கு இலங்கையில இப்போ நடந்துகிட்டு இருக்குன்னு நாம அலசி பார்க்க போறோம். அதனால இந்த பதிவை கடைசி வரைக்கும் உட்கார்ந்து முழுசா பாருங்க. இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ், உங்கள் வழியில். ராவணனின் தேசம் அழிகிறதா? இந்த கேள்விக்கான விடையை தெரிஞ்சுக்க உலகத்தோட பொது வரலாற நாம உற்று நோக்கணும். மனிதன் கடந்து வந்த பாதையில ஒரு குறிப்பிட்ட மிகப்பெரிய கடல் சீற்றத்தை அவன் சந்தித்ததா எல்லா மதங்களும் நாகரிகங்களும் சொல்லுது. சுமேரிய நாகரிகத்துல பாருங்க, அங்க பல நூறு ஆண்டுகள் பழமையான கற்பலகைகள்ல இருக்கிற தகவல் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட போறத முன்கூட்டியே உணர்ந்த கடவுள் என்கி என்ன பண்றாருன்னா, தனக்கு விசுவாசமா இருந்த ஒரு அரசரை கூப்பிட்டு ஒரு மிகப்பெரிய கப்பலை உருவாக்க சொல்லி அந்த கப்பல்ல இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிகளுடைய ஒரு ஜோடி உயிரினத்தை பத்திரமா பாதுகாத்து வச்சுக்குமாறு சொல்றாரு. அதன்படியே மிகப்பெரிய வெள்ளம் ஏற்படுது. அந்த கப்பலை பயன்படுத்திக்கிட்டு அதிலிருந்து தப்பித்த உயிரினங்கள் மூலமா உலகமே மீண்டும் உயிர் பெற ஆரம்பிச்சதுன்னு சுமேரிய புராணம் சொல்லுது.
இது சுமேரிய நாகரிகத்துல வர்ற அனுநாக்கியுடைய கதை தொகுப்புல வர்ற ஒரு குறிப்பிட்ட பகுதி. இப்போ அப்படியே கிறிஸ்தவ நம்பிக்கைகள் படி பார்த்தா நோவா அப்படிங்கிற மனிதன் கடவுளுடைய அறிவுரையை கேட்டு மிகப்பெரிய கப்பலை உருவாக்கி அதுல உயிரினங்கள் எல்லாத்தையும் பாதுகாப்பா வச்சு கடல் சீற்றத்திலிருந்து தப்பிச்சு மீண்டும் இந்த உலகத்துக்கு உயிர் கொடுத்தாருன்னு பைபிள் சொல்லுது. இந்த பக்கம் இந்து புராணத்துக்கு வந்தா மச்ச அவதாரத்துல விஷ்ணு பகவான் ஒரு மிகப்பெரிய படகை உருவாக்க சொல்லி அந்த படகுல விதைகள், மூலிகைகள், உயிரினங்கள் எல்லாத்தையும் ஏத்திக்கிட்டு இந்த உலகத்தை காப்பாற்றின கதை ஹிந்து புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் புராணம். ஆனா எழுதப்பட்ட தமிழர் இலக்கியம் என்ன சொல்லுது பாருங்க. சிலப்பதிகாரம் சொல்லுது, அன்று ஒரு நாள் வானில் இருந்து வந்து விழுந்த மிகப்பெரிய எரிக்கல் மூலமாய் ஆழி பேரலை உண்டானது. அதிலிருந்து தப்பித்த தமிழர்கள் குமரி கண்டத்தை விட்டு வடக்கு நோக்கி சென்றார்கள் அப்படின்னு எழுத்துப்பூர்வமான இலக்கிய ஆதாரத்தை தமிழர்கள் எழுதி வச்சிருக்காங்க. இப்படி எல்லா நம்பிக்கைகளும் ஆதாரங்களும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய கடல் சீற்றத்தை பத்தி விவரிச்சிருக்கு. இப்போதைக்கு நிகழ்காலத்துல வல்லுநர்கள் சொல்ற விஷயம் என்னன்னா, கடந்த காலத்துல ஏற்பட்ட அந்த மிகப்பெரிய இயற்கை சீற்றம் மாதிரியே மீண்டும் ஒரு பயங்கரமான அழிவை மனித இனம் சந்திக்க போறதா சொல்றாங்க. அது மூன்றாம் கடல் கோலாவும் இருக்கலாம்னு சொல்லப்படுது. அதுடைய சின்ன ஆரம்ப கட்டம் தான் இலங்கையா பார்க்கப்படுது. இந்த ஒரு வருஷம் நாம கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது இடங்களுக்கும் மேல அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்ட்ரீம் வெதர் ஈவெண்ட்ஸ் உலகம் முழுக்க பதிவாகி இருக்கு. இதற்கான அர்த்தம் ஒன்னே ஒண்ணுதான், எந்த காலகட்டத்திலும் இல்லாத அளவிற்கு பருவநிலை நாம எதிர்பார்க்காத மாதிரி சட்டுன்னு ஏறுது, சட்டுன்னு குறையுது. மிகப்பெரிய அழிவின் ஆரம்ப கட்டத்துல தான் இந்த மாதிரி அசாத்தியமான சூழ்நிலை இருக்கும். இலங்கையில என்ன நடந்துச்சு பாருங்க. ஆரம்பத்துல இப்படி கீழே இருந்து தொடங்கின அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இலங்கையை கடந்து மேல போனப்போ பெரும் மழைய அங்க பொழிஞ்சுது. இதுல மிஸ்டீரியஸான விஷயம் என்னன்னா, இந்த திட்வா புயலின் வேகம் ரொம்ப ரொம்ப குறைவு. இங்க பாதிப்பு ஏற்பட்டது புயல் காற்றின் வேகத்தால கிடையாது, முழுக்க முழுக்க மழை பொழிவால மட்டும்தான். கிடைச்ச தகவல்கள் படி ரயில் பாதை காலி, போக்குவரத்து பாதைகள் போயாச்சு, நிறைய முக்கியமான பாலங்கள் உடைஞ்சு போயிருக்கு. இப்ப ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சினா இலங்கையில உங்களுக்கு மருத்துவ உதவியும் கிடைக்காது. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் வீடுகள் அழிக்கப்பட்டிருக்குன்னு ஒரு டேட்டா சொல்லுது. ஒரே புயல்ல கடந்த நூறு வருஷத்துல பார்த்தோம்னா இப்படி ஒரு சேதம் இலங்கைக்கு ஏற்பட்டதே கிடையாது.
இந்த புயல் போன பாதையை பாருங்க. இலங்கையை தாண்டி மேல வந்த பிறகு இது தமிழகத்தையும் கடந்து போகும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா நடந்த விஷயம், இந்த வலுவில்லாத புயலே இப்படி ஒரு பயங்கரமான மழை பொழிவை ஏற்படுத்தி இருக்கு. நான் முன்னாடி சொன்ன மாதிரியே பருவ காலம் நம்ம கையை மீறி போகுது. அதை நம்மளால கணிக்கவே முடியல. இந்த தருணம் இலங்கை மக்கள் படும் துயரத்தை வார்த்தைகளால விவரிக்க முடியல. கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போனதா இலங்கை அரசு சொல்லுது. ஆனா மீட்பு பணிகள் இன்னும் நடந்துகிட்டு இருக்கிறதுனால இன்னும் ரெண்டு மூணு தினங்கள் கழித்து தான் உண்மையான எண்ணிக்கை நமக்கு தெரிய வரும். இவரை பாருங்க, இந்த மரத்தோட உச்சியில நின்னுக்கிட்டு இருக்கிற இந்த வயதானவர் உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்காரு. இந்த தருணம் இது வலைதளத்துல வந்தப்போ இதுக்கு நம்ம மக்கள் பண்ண கமெண்ட்ஸ் இந்த நேரத்துல சரியில்லையோன்னு ஒரு எண்ணம் வருது. நிறைய பேர் இலங்கைக்கு இது வேணும், தமிழ் மக்களை கொன்னு குவிச்ச இலங்கை நாசமா போகணும், அவங்க சாபம் எதுவும் உங்களை சும்மா விடாதுன்னு கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இலங்கையில ஏற்பட்ட பாதிப்புக்காக உலக நாடுகள் எல்லோருமே கரம் நீட்டி இலங்கை மீண்டு வருவதற்காக ஆதரவு கொடுக்கறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தமிழ் மக்களின் ரத்த சொந்தமான ஈழத் தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டப்போ, அதுவும் ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, எண்ணிக்கைய சொன்னா இதயம் தாங்காது, இறந்த விதங்களை சொன்னா மனசு பதை பதைக்கும். அந்த தருணத்துல எந்த நாடுமே ஆதரவுக்காக முன் வரலையே. காப்பாற்ற வேண்டிய இந்தியா கூட கை கட்டிக்கிட்டு அமைதியா தானே இருந்துச்சு. இந்த ஆதங்கம் தமிழராய் பிறந்த அனைவருக்கும் சாகும் வரைக்கும் இருக்கும். பிரச்சனை என்னன்னா, அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி இலங்கையுடைய அரசியல் சூழ்நிலை மாறின மாதிரியே தெரியல. இப்பவும் சிங்கள மக்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்படுது. அவங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுத்து மீட்பு பணிகள் நடந்த பிறகுதான் தமிழர்கள் பக்கம் வருவாங்களாம். இத மாத்தணும்னு தான் நிறைய பேர் தேசிய தலைவர் இருக்கும்போது பல போராட்டங்களை செஞ்சாங்க. கடந்த காலத்துக்குள்ள ரொம்ப போக வேண்டாம், அது ரொம்ப வலிகளையும் வேதனைகளையும் கொண்ட கருப்பு வரலாறு. இலங்கை மக்கள் மீண்டு வரணும். என்னைக்காச்சும் ஒரு நாள் அரசியல் ரீதியாவோ இயற்கை சூழ்நிலையோ அவங்களுக்கான நியாயத்தை அவங்களுக்கு வாங்கி தரணும். புலிகளின் ஆசை என்றாவது ஒரு நாள் நிஜமாக வேண்டும். அதை மட்டும் நாம் நினைவில் வைப்போம். இந்த தருணத்துல நாம யோசிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இலங்கையின் எதிர்காலம் என்ன. I M F, International Monetary Fund, இந்த வருஷம் மட்டும் one point seven billion U S டாலரை இலங்கைக்கு கடனா கொடுத்திருக்காங்க. அதுக்கான வட்டியை இந்த வருஷத்தோட கடைசியில செலுத்தி ஆகணும். எப்படியும் இலங்கையால அது முடியாது. இலங்கையுடைய ஆதரவு நாடுகளான இந்தியா, அமெரிக்கா, சீனா இந்த மாதிரியான நாடுகள் ஆதரவு கொடுத்தால்தான் இலங்கையால இதிலிருந்து மீண்டு வர முடியும். இந்த நேரத்துல இலங்கையில ஏற்பட போற பேரழிவை பத்தி கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடியே ஒரு மனுஷன் சொல்லி இருக்காருன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா?
அவர்தான் நாஸ்ட்ரடாமஸ். இவர் தன்னுடைய ப்ரெடிக்ஷன்ஸ்ல இருபதாம் நூற்றாண்டுல அக்வாலியன் ரீஜியனை சேர்ந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய வெள்ளம் ஏற்படும்னும், அது ஒரு மிகப்பெரிய பேரழிவின் ஆரம்ப புள்ளியா இருக்கும்னும், கடைசியில எல்லாமே நீருக்குள்ள மூழ்கும்னும் சொல்லியிருக்காரு. இதுல அந்த அக்வாலியன் அப்படிங்கிறது நீர் சார்ந்த தெற்கு பகுதியை தான் குறிக்குதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. மர்மம் என்னன்னா, அந்த நீர் சார்ந்த தெற்கு பகுதி அப்படியே இலங்கையோட ஒத்து போகுது. அப்போ எல்லாத்துக்கும் இதுதான் ஆரம்ப புள்ளியா? மீண்டும் இந்த உலகம் ஒரு மிகப்பெரிய கடல் கோல சந்திக்க போகுதா? புராணங்களும் அறிவியல் உண்மைகளும் எதிர்கால கணிப்புகளும் எதை நோக்கி நம்மளை கூட்டிட்டு போகுதுன்னு பொறுத்திருந்துதான் நாம பார்க்கணும். நாஸ்ட்ரடாமஸ் இதை மட்டும் சொல்லல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு இனி வரும் வருடங்கள்ல என்னவெல்லாம் நடக்க போகுதுன்னு பல பயங்கரமான விஷயங்களை பத்தி ப்ரெடிக்ஷன்ஸை வச்சிருக்காரு. அது எல்லாத்தையும் இனி வரும் பதிவுகள்ல நாம முழுசா பார்க்கலாம். நன்றி. இதுபோல் பார்ப்பதற்கு மர்மங்கள் பலாயிரம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு உற்சாகம் தரும். தாமதம் வேண்டாம், இப்போதே இணைந்திடுங்கள் தமிழ் ஃபேக்டரியுடன். விரைவில் சந்திக்கிறேன்.